Welcome to Shree smart study. நம்ம சேனலில் ரொம்ப நாளாக வீடியோ போடாமல் இருந்தோம். இன்னையிலேருந்து வீடியோ வந்து ரெகுலராக வரும். வரப்போகிற எஸ்ஐ எக்ஸாமுக்கு நம்ம பார்க்குறோம். இன்னையிலேருந்து டெய்லி ஒரு ஃபைவ் மினிட்ஸ் ஜிகே மாதிரி ஆல்ரெடி கேட்ட கொஸ்டின், முக்கியமான கொஸ்டின்லாம் நம்ம வீடியோ வரும். சரி வாங்க, இந்த கொஸ்டின் பூராமே ஆல்ரெடி கேட்ட கொஸ்டின் நான் எழுதி வச்சு உங்களுக்கு சொல்கிறேன். சரி பாருங்கள், முதல் கொஸ்டின், உலகிலேயே மிக பழமையான மடிப்பு மலைத்தொடர் எதுனா ஆரவல்லி மலைத்தொடர். உலகிலேயே மிக பழமையான மடிப்பு மலைத்தொடர்னா ஆரவல்லி மலை. உலகின் இளமையான மடிப்பு மலைத்தொடர்னா இமயமலை. உலகின் இளமையான மடிப்பு மலைனா இமயமலை. அதுக்கடுத்து கடற்கரை பகுதிகளில் நிலவுவது எதுனா சமமான காலநிலை. கடற்கரை பகுதியில் நிலவுவது சமமான காலநிலை. கண் கோளத்தின் வெளி அடுக்கில் எது இருக்குன்னா ஸ்கிலீரா இருக்கும். கண் கோளத்தின் வெளியடுக்கில் உள்ளது எதுனா ஸ்கிலீரா. ஒரு வானியல் அலகுனா அதோட மதிப்பு என்னன்னா ஒன்று புள்ளி நாலு ஒன்பது ஆறு இன்ட்டு பத்தின் அடுக்கு பதினொன்று மீட்டர். ஒரு வானியல் அலகு மதிப்பு என்னன்னா ஒன்று புள்ளி நாலு ஒம்பது ஆறு இன்ட்டு பத்தின் அடுக்கு பதினொன்று மீட்டர். கதிர்வீச்சின் அளவு எந்த அலகால் அளவிடப்படுகிறதுனா ராஞ்சன். கதிர்வீச்சு அளவு வந்து எந்த அலகால் அளவிடப்படுகிறதுனா ராஞ்சன். செல்லின் தற்கொலை பைகள் லைசோசோம்கள். இது அடிக்கடி கேட்கிற கொஸ்டின். செல்லின் தற்கொலை பைகள் என்று அழைக்கிறதுனா லைசோசோம்கள். முதல் ஊசல் கடிகாரம் எந்த ஆண்டு வடிவமைக்கப்பட்டதுன்னா ஆயிரத்தி அறுநூற்றி ஐம்பத்தி ஏழு. பாருங்க, பதினாறு ஐம்பத்தேழு. இப்படி இப்படி கொஞ்சம் சொன்னால் ஈஸியாக இருக்கும். முதல் ஊசல் கடிகாரம் எப்போனா பதினாறு ஐம்பத்தி ஏழு. கரிமச் சேர்மங்களை கரைக்கும் நீரற்ற கரைப்பான் எதுனா பென்சீன். கரிமச் சேர்மங்களை கரைக்கும் நீரற்ற கரைப்பான் பென்சீன். இலையான இலையான பை போன்ற அமைப்பாக மாறியுள்ள தாவரம் எதுனா நெப்பந்தஸ். இது வந்து அது பூச்சி உண்ணும் தாவரம்னு சொல்லலாம் நெப்பந்தஸ். எதுக்காண்டி எதுக்குன்னா, அதாவது பூச்சிகளில் அதாவது இலை வந்து பிடித்து பூச்சியில் இருக்க நைட்ரஜன் வந்து அது சாப்பிடும். அதனால அது பூச்சி உண்ணும் தாவரம்னு சொல்லுவாங்க நெப்பந்தஸை. இலையான பை போன்ற அமைப்பாக மாறியுள்ள தாவரம் வந்து நெப்பந்தஸ். நகரும் தன்மையற்ற ஸ்போர்கள் எவ்வாறு அழைக்கப்படுகிறதுனா ஏப்ளானோஸ் ஸ்போர்கள். இது Years question தான். நகரும் தன்மையற்ற ஸ்போர்கள் எவ்வாறு அழைக்கப்படுகிறதுனா ஏப்ளானோஸ் ஸ்போர்கள். இரத்தம் உறைதல் மற்றும் இரத்தம் இழப்பை தடுப்பது த்ரம்போசைட்டுகள். முக்கியமான கொஸ்டின். இரத்தம் உறைதல் மற்றும் இரத்தம் இழப்பை தடுப்பது த்ரம்போசைட்டுகள். உலக புத்தக நாள் எப்போனா ஏப்ரல் இருபத்தி மூணு. இன்னைக்கு கூட வந்து மதுரையில் வந்து புத்தக கண்காட்சி நடக்குது.
சரி வாங்க, ஷேக்ஸ்பியரோட பிறந்தநாள் தான் அது நம்ம புத்தக தினமாக கொண்டாடுவோம். ஏப்ரல் இருபத்தி மூணு உலக புத்தக நாள். எப்போனா ஏப்ரல் இருபத்தி மூணு. முகமது கஜினியால் தோற்கடிக்கப்பட்ட சாகி மரபை சார்ந்த இந்து அரசர் யாருன்னா ஜெயபாலர். பாருங்கள், பழைய ஹிஸ்ட்ரி ஓல்டு கொஸ்டின், TNPSC அடிக்கடி கேட்குற கொஸ்டின். முகமது முகமது கஜினியால் தோற்கடிக்கப்பட்ட சாகி மரபை சார்ந்த இந்து அரசர் யாருன்னா ஜெயபாலர். காரன்வாலிஸ் பிரபு காவல்துறை ஆணையத்தை நியமித்த இடம் கொல்கத்தா. அப்போ காவல்துறை ஆணையத்தை நியமித்த பிரபு யாருன்னா காரன்வாலிஸ் பிரபு. எந்த இடம்னா கொல்கத்தா. இரண்டாம் உலகப் போரின் போது இங்கிலாந்து பிரதமராக இருந்தவர் யாருன்னா வின்ஸ்டன் சர்ச்சில். இதெல்லாம் அடுத்தடுத்த பிசி கொஸ்டினில் வந்து கேட்ட கொஸ்டின். முதல் பிசி கொஸ்டினில் வந்து இரண்டாம் உலகப் போரின் போது இங்கிலாந்து பிரதமராக இருந்தது யாருன்னு இருந்தாங்க வின்ஸ்டன் சர்ச்சில். அடுத்த வருஷம் கொஸ்டின் பாருங்கள், இரண்டாம் உலகப் போர் முடிவுக்கு பின் இங்கிலாந்து பிரதமர் யாருன்னா கிளமெண்ட் அட்லி. இவருடைய யாருடைய காலத்தில் கிளமெண்ட் அட்லி இவருடைய ஆட்சி காலத்தில் தான் இந்தியாவிற்கு சுதந்திரம் வழங்கப்பட்டது. அது எல்லாத்துக்கும் தெரியும். சரி வாங்க, இயேசு சபை என்ற அமைப்பை நிறுவியவர் யாருன்னா இக்னேசியஸ் லியோலா. இக்னேசியஸ் லியோலா. தமிழ்நாட்டின் மிகச்சிறந்த சீர்திருத்தவாதி யாருன்னா ஈவே ராமசாமி பெரியார். ஜி போப் தனது எத்தனாவது வயதில் சமய பணியாற்ற தமிழ்நாடு வந்தார்னா பத்தொம்போது வயது. பாருங்கள், இதெல்லாம் தமிழ். ஜி போப் தனது பத்தொம்போது வயதில் சமய பணியாற்ற தமிழ்நாட்டுக்கு வந்தார். அடுத்த கொஸ்டின் நல்லா பாருங்கள். கன்னி தமிழனுக்கு வேணுமடா உயிர் கம்பன் கவியனுக்கு வேணுமடா என பே பாடியவர் யாருன்னா கா சச்சிதானந்தன். கா சச்சிதானந்தன் முக்கியமான ஒரு டைலாக் சொல்லுவார். சாகும்போது தமிழ் படித்து சாக வேண்டும், எந்தன் சாம்பலம் உயிர் மணந்து வேக வேண்டும். அந்த கூற்று யாருடையனா கா சச்சிதானந்தன். அதாவது நவநீத கிருஷ்ண மாணவரோட நவநீத கிருஷ்ணனோட ஸ்டூடெண்ட்டு. சோடியம் நீருடன் வினைபுரிந்து என்ன வாயு தெரியுமா? H two hydrogen. Sodium நீருடன் வினைபுரிந்து ஹச் டூ வாயு தரும். கடல் மட்ட அளவில் வளிமண்டல அழுத்தத்தின் மதிப்பு எவ்வளோனா பத்தின் அடுக்கு ரெண்டு நியூட்டன் பை மீட்ரு ஸ்கொயர்டு. கடல் மட்ட அளவில் வளிமண்டல அழுத்தத்தின் மதிப்பு எவ்வளோனா பத்தின் அடுக்கு ஸ்கொயர் பத்து square newton by metre square. இது பூராமே TNUSRB யில் கேட்ட கொஸ்டின். கொஞ்சம் வேகமாக போனால் மறுபடியும் பையோட கேட்டுக்குங்க. Thank you friends.